கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரம்யா, உனக்கு மாப்பிள்ளையா பார்த்துருக்கிற ஆள் யார் தெரியுமா? அது கார்த்தியோட ஃப்ரெண்டு ரமேஷ்ங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா, நீ நிஜமாக தான் சொல்றியான்னு கேட்குறாங்க ரம்யா. ஆமாம், உனக்கு கல்யாண ஏற்பாடே உங்கள் அப்பாவும் கார்த்தியும் செஞ்ச ஏற்பாடுதான்ங்கிறாங்க ஐஸ்வர்யா. நீ சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ கார்த்தியை வெறித்தனமாக லவ் பண்ணுறது, நீ தீபாவை கொலை பண்ண பார்த்தது, தீபா கழட்டி வச்ச தாலியை உன் கழுத்துக்கு வரணும்னு நீ நினச்சது, கார்த்தியை அடையணுங்கிறக்காக தீபாவுக்கு எதிராக நீ என்னெல்லாம் பண்ணனியோ இது எல்லாமே கார்த்திக்கு தெரிஞ்சிருக்கு. இது எல்லாமே உங்க அப்பா சொல்லி தான் கார்த்திக்கு தெரிஞ்சிருக்குங்கிறாங்க ஐஸ்வர்யா. எங்க அப்பாவுக்கு என்னோட விஷயமெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிருக்காதே, அப்படி இருக்கும்போது எப்படி கார்த்திகிட்ட எங்க அப்பா சொல்லியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க ரம்யா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, கார்த்தியும் ரமேஷும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேங்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சு என்கிட்ட காட்டிக்காம இருக்காங்களாங்கிறாங்க. ஆமா, அதுதான் உண்மை. நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டது தெரிஞ்சதுனால தான் உன் கண்ணு முன்னாடியே கார்த்திக் தீபா கழுத்துல தாலியை கட்டி கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரு. அந்த லூசு பையன் ரமேஷ் வேற உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அதனால தான் கார்த்தியை அந்த ரமேஷை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் உன்கிட்ட சொல்லிட்டேன். ஆனா இல்லைன்னா கார்த்தி உன்னோட லைஃபையே காலி பண்ணிடுவான். சரி ரம்யா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கப்புறமா உன் இஷ்டம்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து போறாங்க. ரம்யா நேராக வீட்டுக்கு வராங்க. ரம்யா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க அப்பாவை பார்க்குறாங்க. கார்த்தி அவங்க அப்பா எல்லாரும் பேசிக்கிட்டதெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க ரம்யா. ரம்யா நிற்கிறத பார்த்துட்டு விஸ்வநாதன், ஏன் ரம்யா அங்கேயே நின்னுட்டே வா, வந்து உட்காரு வாமான்னு கூப்பிடுறாங்க. ரம்யா கதவை சத்திட்டு வந்து அமைதியாக உட்கார்றாங்க. என்னம்மா ஏதோ அப்செட் ஆன மாதிரி இருக்கியே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க விஸ்வநாதன். என்னமோ தெரியலப்பா, எனக்கு மனசெல்லாம் வெறுமையா இருக்கு, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னம்மா ரம்யா ஏதோ ஒரு மாதிரி பேசுறியேங்கிறாங்க. இல்லப்பா, பிசினஸ்ல ஒரு பிரச்சனை, அதான் யோசிக்கிறேங்கிறாங்க. அதெல்லாம் சரியாயிடு ரம்யா, நீ பார்க்காத பிரச்சனையா விடு. இந்த நேரத்துல தீபாவோட கல்யாண ஊர்வலம் ஸ்டார்ட் ஆக போகுது, நீ அதுல கலந்துக்கலையான்னு கேட்குறாங்க. போகணும்ப்பா, அதுக்கு முன்னாடி உங்களை ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க ரம்யா. நான் எங்கம்மா போயிட போறேன், இங்கே தானே இருக்கேன், நீ நேராக அப்படியே ஃபங்க்ஷனுக்கே போயிருக்கலாங்கிறாங்க விஸ்வநாதன். இல்லப்பா, இன்னைக்கு உங்களை பார்க்கணும் போல தோணுச்சா தான் நேராக வந்துட்டேங்கிறாங்க. என்னம்மா இன்னைக்கு உன் பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கே, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க விஸ்வநாதன். சரி அதெல்லாம் விடுங்கப்பா, நீங்க சாப்பிட்டீங்களாங்கிறாங்க. இல்லம்மா வயிறு கொஞ்சம் சரியில்லைங்கிறாங்க. சரி இருங்க, நான் போய் உங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேங்கிறாங்க. இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு வேணும்னா வேலைக்காரங்கிட்ட சொல்லி நான் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன், நீ கிளம்புங்கிறாங்க. இல்லப்பா இன்னைக்கு என் கையால் உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கணும் போல தோணுது, நான் எடுத்துட்டு வரேங்கிறாங்க ரம்யா.
சரி
சரிம்மா நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன், உனக்கு பிடிச்ச மாதிரி போட்டுட்டு வான்னு சொல்லிட்டு விஸ்வநாதன் மறுபடியும் பேப்பர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரம்யா ஜூஸ் போட்டு எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு மருந்து பாட்டில் எடுத்திருக்காங்க. சாரிப்பா, நான் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டேன்னா அதை அடையாம விட மாட்டேன். ஆனா நீங்களும் கார்த்தியும் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்கல்ல, என்னோட ஆசைக்கு குறுக்கையோ தடையாவோ வந்தா அவங்கள யாரையும் நான் விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து பாட்டில் எடுத்து அந்த ஜூஸ்ல கலக்குறாங்க. அந்த ஜூஸ் எடுத்துட்டு போறாங்க ரம்யா. அப்ப ஐஸ்வர்யா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. இந்த கல்யாணமே உங்க அப்பாவும் கார்த்தியும் செஞ்ச ஏற்பாடு தான் சொன்னதை நினைச்சு பார்த்த ரம்யா கொலை பண்ணவும் தயங்காம அந்த ஜூஸை கொண்டு போய் அவங்க அப்பா கையில கொடுக்குறாங்க. விஸ்வநாதன் அந்த ஒரு டம்ளர் ஜூஸையும் குடிச்சிடுறாங்க. என்னப்பா ஜூஸ் நல்லா இருந்ததாங்கிறாங்க. உன் கையால குடிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு, ஜூஸ் ரொம்ப நல்லா இருந்ததுமாங்கிறாங்க விஸ்வநாதன். அப்பா நாளைக்கு தீபா கார்த்தி கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க ரம்யா. ஏமா இப்படி கேட்குற, அவங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் நல்லபடியா நடக்குங்கிறாங்க விஸ்வநாதன். இல்லப்பா நாளைக்கு கார்த்தி தீபா கழுத்துல தாலி கட்ட மாட்டாரு, என் கழுத்துல தான் தாலி கட்டுவாங்கன்னு சொல்றாங்க ரம்யா. ரம்யா என்னம்மா சொல்றேங்கிறாங்க. ஆமாப்பா நடக்க போற உண்மையை தான் நான் சொல்றேங்கிறாங்க ரம்யா. நீ பேசுறதே எனக்கு பயமா இருக்குதுமாங்கிறாங்க விஸ்வநாதன். அப்பா நீங்களே எனக்கு துரோகி ஆயிட்டீங்கிறாங்க. என்னம்மா சொல்றேன்னு கேட்குறாங்க. ஆமாப்பா கார்த்தியை நான் லவ் பண்ற விஷயம் உங்களுக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியுங்கிறாங்க.
நீங்க
கார்த்திகிட்ட பேசுனது, கார்த்தி எனக்கு மாப்பிள்ளை பார்த்தது, இது எல்லாமே எனக்கு தெரியுங்கிறாங்க. எல்லாமே உன்னோட நன்மைக்கு தான் செஞ்சேங்கிறாங்க உங்க அப்பா.
எதுப்பா
நல்லது, நான் விரும்புறவரை விட்டுட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்றதாங்கிறாங்க. இல்லம்மா, கார்த்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தீபாவை தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்க நீ அவரை விரும்புறது ரொம்ப தப்புமாங்கிறாங்க விஸ்வநாதன்.
இல்லப்பா
முதல்ல கார்த்தியை எனக்கு மாப்பிள்ளைய பார்த்தீங்கல்ல, நான் மறுத்ததுனால தானே அவர் தீபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்பவே நான் ஓகே சொல்லியிருந்தா கார்த்தி எனக்கு தானே புருஷனா இருந்திருப்பாருங்கிறாங்க. அதான் நடக்கலையேம்மா. அப்ப நடக்கல, இப்ப நடத்தி காட்ட போறேன். நாளைக்கு நான் நினைச்சதுதான் நடக்க போகுது.
வேண்டாம்,
அது வேண்டாம், நீ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழப்பாரு, இல்லைன்னா பிரச்சனை தான் வருங்கிறாங்க விஸ்வநாதன். அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் நினைச்சதை அடையணுங்கிறாங்க ரம்யா. விஸ்வநாதன் அவங்களுக்காக வரைக்கும் வேண்டாம் ரம்யான்னு சொல்லி பார்க்குறாங்க. ரம்யா எனக்கு தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கு, கரகரன்னு சுத்துற மாதிரி இருக்கு, என்னமோ பண்ணுது அப்படின்னு தொப்புன்னு சோபா மேலே விழுந்துடுறாங்க விஸ்வநாதன். சாரிப்பா, நீங்க குடிச்ச ஜூஸ்ல நான் வெஸ்த கலந்துட்டேன்னு சொல்றாங்க ரம்யா.
என்னம்மா
சொல்ற ஜூஸ்ல வெஸ்த கலந்தியான்னு கேக்குறாங்க. ஆமாப்பா, கார்த்தியை அடையாம நான் விட மாட்டேன். கார்த்தி அடையிறதுக்காக யார் தடையா வந்தாலும் அவங்கள நான் அழிக்காம விட மாட்டேன்ப்பா. அதை நீங்களாவே இருந்தாலும் நான் விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க ரம்யா. வேண்டாமா, நீ தப்பான வழியில போறேங்கிறாங்க. என் வாழ்க்கையை தேடி எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா வாழத்தான்ப்பா போறேங்கிறாங்க ரம்யா. வேண்டாமா, இது தப்பு, நீ கார்த்தியை மறந்துருங்கிறாங்க. உங்க அட்வைஸை கேட்குற மனநிலைமையில நான் இல்லை. நாளைக்கு காலையில கார்த்தியோட பொண்டாட்டியா நான் இருப்பேன். கார்த்தியா நான் அடைஞ்சே தீர்வேன், இதுதான் என்னோட டார்கெட்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரம்யா. சொல்ல சொல்ல இந்த பக்கமா விஸ்வநாதன் அப்படியால சாஞ்சு அப்படியே முழிச்சது முழிச்சபடி அப்படியே ரம்யாவை பார்த்துக்கிட்டே விழுந்து கிடக்குறாங்க. ரம்யா கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அப்படி வெறித்தனமா பார்த்துட்டு போயிடுறாங்க. கோகிலா பாட்டி ரூபஸ்ரீ ரூம்பை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. ஏ ரூபா, எத்தனை நாளைக்கு இப்படி ரூமுக்குள்ள அடைஞ்சே கிடப்ப, வெளியில வாடிங்கிறாங்க. பாட்டி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் வெளியில வருவேன்? தோத்துட்டனே பாட்டி, அந்த தீபா கிட்ட நான் தோத்துட்டேன். நம்ம போட்ட பிச்சை காசை வாங்கி பொழுது ஓட்டிக்கிட்டு இருந்த தீபாவுக்கிட்ட நான் இப்ப தோத்துட்டேனே பாட்டிங்கிறாங்க ரூபஸ்ரீ. எனக்கு வெளியில வரக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, நான் வரல, நீ போங்கிறாங்க. ஏண்டி இன்னும் எத்தனை நாளைக்கு இதையே சொல்லிட்டு இருப்ப? அவ புருஷன் கூட அவ சந்தோஷமா வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறா. இப்படியே ரூமுக்குள்ள இருந்தீன்னா பைத்தியம் தாண்டி பிடிக்கும், வெளியில வான்னு கூப்பிடுறாங்க. இல்லம்மா, நான் ஆசைப்பட்ட கார்த்தியை அவன் கட்டிட்டு போயிட்டா. எனக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் தோல்விதான். நான் டூப்ளிகேட் பாடகைன்னு நான் வெளியில போனா என்னை அசிங்கமா திட்டுறாங்க. தீபானால எனக்கு வாழ்க்கை போச்சு, நல்ல பாடகைங்கிற பேர் போச்சு, அவனால எனக்கு அசிங்கம் அவமானம் தான் மிஞ்சிருக்குங்கிறாங்க ரூபா. சரிடி, அதுக்காக இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்றேன்னு கேக்குறாங்க கோகிலா பாட்டி. நான் ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்ச வெறி பூரா அவளை நான் பழி வாங்கணும். அவ கார்த்திகோட சந்தோஷமா வாழவே கூடாது இந்த தீபாங்கிறாங்க.
தீபா
என்னை எப்படி அழிச்சாலோ அதே மாதிரி அவளை நான் அழிக்கணும், அது வரைக்கும் நான் ரூமை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிறாங்க. சரிடி, இதெல்லாம் நீ வெளியில வந்தா தானே நடக்கும், ரூமுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா எப்படி நடக்கணும்னு கேக்குறாங்க கோகிலா பாட்டி. இனிமே நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா நீயா அப்படின்னு கேட்டுட்டு, ரூபா இங்க பாரு ஐஸ்வர்யா வந்திருக்கா, வந்து பாருங்கிறாங்க பாட்டி. ஏன் ரூபா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. அது ஏன் கேக்குற, அந்த தீபானால அவமானப்பட்டு இப்ப ரூமுக்குள்ள போய் உட்காந்து அடைஞ்சு கிடக்குறா. எப்ப பார்த்தாலும் அந்த ரூமுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு தீபாவா பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு புலம்பிக்கிட்டே இருக்கா.
இப்போ
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியில வரா பாருங்கிறாங்க. ஆமா, தீபாவா பழி வாங்கினா தான் நான் பட்ட அவமானத்துக்கு கொஞ்சமாச்சும் பரிகாரம் தேடின மாதிரி இருக்குங்கிறாங்க ரூபா. கவலைப்படாத ரூபா, அதுக்கு உனக்கு அருமையான சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை பத்தி சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. என்னன்னு முதல்ல சொல்லுங்கன்னு ரூபஸ்ரீ கேட்குறாங்க. உன்ன மாதிரி தான் தீபானால நான் நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருக்கேங்கிறாங்க ஐஸ்வர்யா. அவனால தான் எங்க அம்மா கொலப்பள்ளி ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க. என் மாமியா கிட்டையும் என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்து அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்கா.
என்னையும்
அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அவளை நான் பழி வாங்கணுங்கிறாங்க.
இது கார்த்திக் தீபாவோட கல்யாண பத்திரிக்கை, இதை படிச்சு பாருன்னு பத்திரிக்கையை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் என்ன திரும்ப கல்யாணம்னு கேட்குறாங்க ரூபஸ்ரீ. நீ முதல்ல பத்திரிக்கையை படிச்சு பாரு, நான் எல்லா விவரமும் சொல்கிறேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
யா
என்னம்மா அபிராமி கிட்ட பணம் கொளுத்து போய் கிடக்குதுன்னு ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா? எல்லாம் கழிவு காலம்.
ஆமா
இப்போ எதுக்கு அவங்களுக்கு திரும்பவும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு கேட்குறாங்க ரூபா. ஆமாம், என்ன மாதிரி மீனாட்சி மாதிரி இந்த தீபாவும் முறைப்படி அந்த வீட்டுக்கு மருமகளா வரணுமா? தீபாவோட ஆசையை அத்தை கிட்ட சொல்ல அத்தையும் அவ ஆசையை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு கல்யாண மண்டபத்தில் கல்யாணத்தை வச்சிருக்காங்க. இதுதான் தீபாவை பழி வாங்குறதுக்கு நல்ல சந்தர்ப்பங்கிறாங்க. ஆமா, அந்த கார்த்தி இருக்கிற வரைக்கும் தீபாவை நம்ம எப்படி நெருங்க முடியும்னு கேட்குறாங்க பாட்டி. இல்ல பாட்டி, இந்த கல்யாண ஆடம்பரத்தில் தீபாவை நம்ம எப்படியாவது தூக்கிட்டு போய் அவளை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா எல்லாம் சரியா போயிடுங்கிறாங்க ஐஸ்வர்யா.
இ அவளா
க்ளோஸ் பண்ணிட்டாவே பழி வாங்கிட்டு தானே அர்த்தங்கிறாங்க. எங்க இதெல்லாம் கார்த்திக்கு தெரிஞ்சா அவர் நம்மளை சும்மா விடுவாரான்னு கேட்குறாங்க ரூபா. அவங்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி தான் நம்ம பண்ணணும். அப்படியே சந்தேகம் வந்தாலும் அதை ரம்யா பேரில் அந்த கொலப்பள்ளியை தூக்கி போட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடணுங்கிறாங்க ஐஸ்வர்யா. ரம்யாங்கிறது யாருன்னு கேட்குறாங்க ரூபஸ்ரீ. ரம்யாவும் தீபாவும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. கார்த்தியை அடையணுங்கிறக்காக ரம்யா தீபாவை கொலை பண்ணுற வரைக்கும் போயிட்டா.
காட்டியா
அடைஞ்சே தீரணும் வெறியில் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஓ, ரம்யா இந்த அளவுக்கு போயிட்டாளா?
அதனால
அதனால தான் நான் சொல்கிறேன், தீபாவை கடத்திட்டு போய் கொலை பண்ணிட்டா அந்த பழி பூரா ரம்யா மேலே தான் வரும். கார்த்தி ரம்யா தான் அந்த கொலையை செஞ்சான்னு நம்புவார். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக எஸ்கேப் ஆயிடலாம். அப்போ நம்ம தீபா விஷயத்தில் எது செஞ்சாலும் ரம்யா தான் மாட்டிக்குவாளான்னு கேட்குறாங்க ரூபா. ஆமாம், அதில் என்ன டவுட் இருக்கு? அப்போ நான் இப்போவே மண்டபத்துக்கு வரேன், தீபாவை தூக்குறோம் க்ளோஸ் பண்ணுறோங்கிறாங்க ரூபஸ்ரீ. பழைய பூரா தூக்கி ரம்யா பேரில் போட்டுடலாங்கிறாங்க பாட்டி. பாட்டி நீயுமா வரேன்னு கேட்குறாங்க ரூபா. ஆமாண்டி, உன் வாழ்க்கையை அழிச்ச தீபா சாகிறத நான் கண்ணால் பார்க்க வேண்டாமாங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஒரே ஒரு நிமிஷம் இரு, நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறேன்னு பாட்டி போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வராங்க. கார்த்திக் தீபாவுக்கு கல்யாணம் நடக்க போகிற கல்யாண மண்டபம் களை கட்டி இருக்கு. அங்கே தீபா போஸ்டையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னங்க போஸ்டையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
ஆமாங்க.
ஆமாங்க, போன தடவை உங்கள் பேரும் நட்சத்திரா பேரும் தான் இருந்தது. இப்போ நம்ம ரெண்டு பேர்த்தோட பேரை பார்க்கறதுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்கிறாங்க தீபா. நீங்கள் இப்படி சந்தோஷமா இருக்கணும்னு தான் அம்மா எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஆமாங்க, அத்தை என்னோட விருப்பத்தை கேட்டுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்காங்க பாருங்க, இல்லைன்னா இப்படி எல்லாம் நடக்காதுங்கிறாங்க.
தீபா
அருணாச்சலம் அபிராமி ரெண்டு பேரும் வெளியில நிற்கிறாங்க. என்ன நாச்சியா நம்ம இப்படியே வெளியே நிற்கிறதா, உள்ள போலாங்கிறாங்க. எங்க பொண்ணு மாப்பிளைக்கு ஆரத்தி எடுக்காம எப்படிங்க உள்ள போறது? ஏமா அங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
அபிராமி.
அபிராமி தீபாவுக்கும் கார்த்திக்கும் ஆரத்தி எடுத்திருக்காங்க. கார்த்தியோட உண்மையான அம்மா வந்திருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.